ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீட்டை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கார்த்திகா சிஸ்டர் வந்து ஆம், வந்துட்டு போனாங்க சரண்யா அக்கா வீட்டுக்கு. அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னால் முடிஞ்ச ஏதோ வந்து கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி கார்த்திகா சிஸ்டரும் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் நிறையவே அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீ பாருங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகா சிஸ்டர் வர்றதுக்கு முன்னாடி பாருங்கள் நான் என்னென்ன வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சைக்கிள் எல்லாமே இதை ஓட்டிகிட்டு இருக்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. வண்டி தான் நம்மளால் ஓட்ட முடியல, சைக்கிளாச்சும் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழ்நாட்டில் வந்து ஓட்டியிருந்தேன். பட் அதை வந்து வீடியோ எடுத்திருந்தேன், அதை ஆட் பண்ணாமல் நானே மறந்துட்டேன். சரி இன்றைக்கி சைக்கிள் ஒன் அக்கா வீட்டில் இருக்கும்போது சைக்கிள் ஓட்டுனதாச்சும் நம்ம மறக்காமல் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், சாப்பாடு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து க்ளீன் அண்ட் நீட்டாக வந்து மொழுகி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
இது இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா?
தேஜு, ஹாய் வாசம்.
இல்லை, இதுக்கு தான் கூப்பிட்டியா? நான் கூட பதற அடிச்சு பாவம் அவங்க பயம் கொடுத்து வந்துடுறாங்க.
உனக்கே டீச்சர் ஆயிருவா தெரியுமா? மொபைல் பாக்குறதுல என்கிட்ட நல்லா திட்டு வாங்கும், அடி வாங்கும். சரி கூட மொபைல் சாப்பிடவா? சிக்கன் சமைச்சிருக்காங்க வா.
ஃபேன் கொஞ்சம் போடவே இல்லையா?
பாத்தீங்களா?
யார் ஆஃப் பண்ணது ஃபேனு?
இல்ல யாரு அமைதியா இருக்க சொல்லுங்க, வாங்க கேளுங்க கேளுங்க.
பரவாயில்ல விடுங்க.
அதுதான்
தேஜு வாம்மா, நம்ம சாப்பிடலாம் வா.
ஆசா மொபைல் கினியா, மொபைல் கினியா.
என் ஃபோனை கொடுக்குறவா? என் ஃபோனை கொடுக்குறவா?
சாப்பிடணும் வா. அப்பா அடிக்க போறாரு, சாப்பிட்டுட்டு அப்புறம் பாரு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆ மொபைல் கொடுத்துரு, மொபைல் கொடுத்துரு.
ஹாய் சொல்லுமா தேஜு, ஹாய் சொல்லு. அதுக்கப்புறம் பாப்பா கூட சேர்ந்து வந்து நாங்கள் ஃபுல்லாக அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்களும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். என்னென்னா ரொம்ப லேட்டாக வந்தாங்க சிஸ்டர், ரொம்ப சுற்றி சுற்றி வந்தாங்களாம் பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்கள் வந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து லிப்ஸ்டிக் போடுறதுக்கு தேஜு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தா.
இருங்கம்மா இருங்கம்மா. ஆ போடுங்க.
நீங்களே பாருங்களேன் அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு
அவளே போடுவா.
ம் ஆனால் என்ன ஒன்று, மேக்கப் பண்ணால் சிரிக்க மாட்டேன்றாங்க.
சொல்லிட்டு. அவங்க இல்லை, மேபி அந்த கழுத்துக்கு அந்த போட்டதுனால தான் சிரிக்கல போல.
ஆமா, அதுதான் பிரச்சனை. அதை விட ஒரு சின்ன நெக்.
அதை இது இது பண்ணு.
தேஜுமா காட்டுங்க, போட்டிங்களா பார்க்கலாம்.
ஆ காட்டு. ஆ
ஆ பா.
அவங்க அப்பா கோவப்படுவாரு.
ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
நீ நல்லா இருக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம்
இங்கே பாருங்க, யார் வந்திருக்காங்க பாருங்களேன்.
அது வரும்போதே இன்ட்ரோ எடுக்கணும்.
நான் போகிறப்ப ஆட் பண்ணிக்கலாம், நடுவில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம
சிஸ்டர் எப்படி இருந்துச்சு வந்தது?
ஹாப்பி.
ஹாப்பி.
நிஜமாவேவா?
ம் அத்தை பிடிச்சிருக்காமா?
தேஜு இங்கே இருப்பியா?
ம் அத்தை பிடிச்சிருக்கா?
இருக்க மாட்டியா?
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்காமா?
நிஜமாவா?
எந்த அத்தையம்மா பிடிச்சிருக்கு?
அந்த அத்தை
ஐயோ
இவங்கள அதிகமா மொபைல்ல பாத்துருக்காங்கல்ல, அதனால.
ம் மா, உன்னுடைய மொபைலில் தாம்மா, உன்னுடைய சேனலுக்கு தாம்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கு.
நிறைய வாட்டி வீடியோ கால் பண்ண எனக்கு. ம்
ஓஹோ,
சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. ஏங்க
ஏதாவது கொஸ்டின் கேளுங்க.
என்ன சிஸ்டர், எப்படி இருந்தது டிராவலிங்?
எனக்கு
நீங்கள் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு?
டிராவல் மறக்க முடியாத மாதிரி முடிஞ்சிருச்சு. அதுல எப்படி இருந்ததா?
ஏன் சிஸ்டர் என்னாச்சு?
இத்தனைக்கும் நீங்க எங்க வீட்டுக்கு வராம ஏமாத்திட்டு இங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க.
நான் சொல்லிட்டேன், இங்க பாருங்க, அவர் ப்ராமிஸ்
அண்ணா ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க. ஆ
ஆ சரி சிஸ்டர்
பண்ணிருக்காருல்ல, அவர்
பண்ணிருக்காரு.
சொல்லுங்க, இப்போ
கூட்டிட்டு வருவார்.
ஆ
நீங்கள் ராதா சிஸ்டரை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களா இல்லை சரண்யா?
ரெண்டு பேரையுமே தான்.
எப்படி சொல்லி சமாளிக்கிறாங்க பார்த்தீங்களா?
இல்ல, நீ கேக்குற கேள்வி எப்படி இருக்கு சொல்லு.
இல்லை, ஒரு வேளை வரணும்னு நினச்சி வந்தாங்களா இல்லை அங்கே போக முடியாது
எல்லாருமே மீட் பண்ணணுன்ற ஒரு ஹாப்பியில தான் அவங்களும் வந்திருப்பாங்க.
ஆ ஆமா,
ம்
நாமளும் அதே மாதிரி தான் செம்ம ஹாப்பி. நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. அந்த மூணு நாளா வருவீங்க வருவீங்கன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் வர மாட்டீங்கன்னு சொன்ன உடனே போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு
நீங்கள் வருவீங்க அப்படின்ட்டு.
எது எப்ப நடக்குமோ அது நடக்கும், அதெல்லாம் ஒன்றும்
சொல்லு.
அங்கே வேற ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, எனக்கு கை வலிக்குது, என்ன சொல்லணுமோ டக்குன்னு சொல்லுங்க.
பிரச்சனை இல்லை. அதான் அவங்க எடுக்கிறாங்கல்ல.
பாய் தேஜு.
அண்ணா இல்லம்மா, தம்பி தம்பி
பாய் சொல்லு, பாய் சொல்லு,
கழுதா
உனக்கு அண்ணா கிடையாது.
கழுதா.
முத்தமுடு.
அண்ணா தான் எந்த வீடியோலும் வர்றதில்ல, பயம்.
ஐயோ, முத்தமுடுமா, தண்ணி கொடுத்தாங்க. மாமா மாமா முத்தமுடு.
போதும் போதும் போதும், டான்ஸ் ஆடாத.
தமிழ் தெரியும் தெரியுமா? தமிழ் மாமா.
ஆமா, தமிழ் மாமா இல்லம்மா, ஒடியா மாமா.
ஐயோ, என்னாச்சு, பயப்படுதா?
பாய் தேஜு,
பாய் சொல்லு.
Miss you.
சரி, பார்த்து பத்திரமா இருங்க.
நீங்க பார்த்து பத்திரமா போங்க, வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
சாப்பிடுங்க. ம், எப்படியும் ஏழு எட்டு மணி ஆயிரும்.
ம்
சரி, பாய்.
பாய்.
பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா சிஸ்டர்?
எல்லாமே எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ எடுத்தாச்சு.
வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டீங்களா சிஸ்டர்?
ஆ எடுத்துட்டு ஏதோ கையில் வச்சிருக்கேன், இருங்க நான் பேக்ல நான் எடுத்துரு.
என்னாச்சு?
எழுந்திரி எழுந்திரி ஒரு நிமிஷம்.
Dress dress
ம்,
பிடிச்சிருக்கியா?
Radha.
ம், டைம் என்னாச்சுங்க?
அவங்க வந்த உடனேவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா பாவம் ரொம்ப சுற்றி சுற்றி தான் வந்தாங்க. சுற்றி வந்ததுக்கப்புறமும் நாங்கள் வந்து உட்காந்து அரட்டை சாப்பிட்ட உடனே வந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. தேஜு கூட வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து சந்தோஷமாக அவ்வளோ அழகாக வந்து எங்கள் கூட மிங்கிள் ஆகினா. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து இப்படி தலை குளிச்சு குனிஞ்சிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. ஆனால் என்ன கொஞ்சம் டைமிங் வந்து கம்மியான மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு பேசுகிறதுக்கு வந்து. அதனால் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இவ்வளோ தூரம் வந்தும் நம்மளால் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுகிற மாதிரி எதுவுமே வந்து வாய்ப்புகள் அமையலையே அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்பவே வந்து வருத்தமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, அவங்களும் வந்து கிளம்பி ஆகணும்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்ததுக்கப்புறமே அவங்கள வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது இல்லைங்களா, அதனால தான். அதுவும் இல்லாமல் அண்ணாவுக்கும் வந்து ரொம்ப டிரைவிங் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து அவங்களால இது பண்ண முடியல. ஏன்னா சுற்றி சுற்றி வெயில் வேறு அதிகமாக இருந்துச்சு. சும்மாவே ஒரு பத்து நிமிஷம் வந்து வெயிலில் நிற்கிறோம் அப்படின்னாவே செம்ம வந்து அதிகமாக வந்து தலை வந்து வலிக்கும். கார்த்திகா சிஸ்டரும் பாப்பா அதுக்கப்புறம் அண்ணாவும் சேர்ந்து அந்த மெயின் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, நான் வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து சரண்யா அக்கா வீட்டிலேருந்து வந்ததை நான் வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். அந்த மெயின் ரோட்டில் வந்து எந்த அளவுக்கு வெயில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்போ தான் நானே ஃபீல் பண்ணேன். அப்போ போகும்போது கூட நான் சீக்கிரமாக தான் போனேன். ஒரு ஒம்போதரை மணிக்கு தான் மாமா கூட நான் கிளம்புனேன். அப்போ எவ்வளோ எந்த அளவுக்கு வந்து ஹீட்டாக இருந்துச்சு, தலை அப்படியே ரொம்ப பாரமாகிடுச்சு எனக்கு. இப்போது சாப்பிட்டுட்டு வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நான் வந்து வந்தேன். அதுக்கு பார்த்தா கரண்ட்டே வந்து போயிடுச்சு. சரி இது வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது இதுதான் இன்ட்ரோ ஷூட் பண்ணிவிட்டு ஃபைனலும் வந்து முடிச்சிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சொல்லிட்டுருங்க கார்த்திகா சிஸ்டர் வீட்டுக்கு போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியோ நாங்கள் எல்லோரும் வந்து சே பார்த்தாச்சு, கரண்ட் வந்துடுச்சு. நாங்கள் எப்படியோ வந்து பார்த்துட்டோம். ரொம்ப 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 happy. Thank you sister, Karthika sister வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய்.